உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மக்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. என்னுடைய தலைப்பு தான் உங்களுக்கு தெரியுமே, இது அர்த்தமுள்ள ஜோதிடம். இது அர்த்தமுள்ள ஜோதிடம். எனது மக்களுக்காக என்னுடைய பணியை சரியாக செய்ய சொல்லி இறைவனின் ஆணை, அன்னை பராசக்தியுடைய அனுகிரகம். ஆகவே தான் என்னுடைய பதிவுகளை உங்களுக்கு அனுபவ கருத்தாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரே ராசியில் உள்ளவர்களை சேர்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரே ராசியில் உள்ளவர்களை சேர்க்கலாமா? காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்க நிறைய பேர் ஒரே ராசியில் கல்யாணம் பண்ணி சில பேர் நல்லா இருக்காங்க, பல பேர் தோல்வி அடைகிறாங்க. அதுக்கு வேறு வேறு காரணங்கள், ஒரே ராசி அல்ல. ஒரே ராசி இருந்தால் என்ன பிரச்சனை என்றால், வேறு வேறு ராசியாக இருக்கும்போது வேறு வேறு காலகட்டத்தில் ஏழரை சனி ப்ளஸ் அட்டம் சனி என்பது ஒன்று நடக்கும். கணவனுக்கு ஏழரை சனி நடக்கும்போது மனைவிக்கு நல்ல நேரம் இருந்தால் கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். மனைவிக்கு ஏழரை சனி அட்டம் சனி நடக்கும்போது கணவனுக்கு அது இல்லாமல் இருந்தால் பாதுகாத்து கொள்ளலாம். ஏன்னா இரண்டு பேருக்கும் சம பங்களிப்பு உண்டு வாழ்க்கையில். அது வேறு வேறு ராசியாக இருந்தால் கூட கஷ்டப்படும் நபர்களை சந்திக்கும் போது திசைகள் அங்கே பிரச்சனை செய்யுது. அதை நான் கண்கூடா பார்த்துருக்கேன். அப்போ ஒரே ராசியில் வந்து ஏழரை சனி ப்ளஸ் அட்டம் சனி வரும்போது இன்னும் கொஞ்சம் கஷ்ட காலம் அதிகமாக இருக்கும் என்பதற்காக தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்களை நீக்கிட்டு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது ஒரே ராசியில் சேர்க்க வேண்டாமே என்பதற்கான கருத்து அதுதான். ஏழரை சனி ப்ளஸ் அட்டம் சனி ஒரே காலகட்டத்தில் வரும், திசைகள் வேறு வேறாக இருக்கும். ஒரே ராசியில் இருப்பவர்கள் வந்து சில பேர் நல்லா இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், ஒரே நட்சத்திரத்தை சேர்த்தா ஏகரஜ்ஜுவாயிடும். வேறு வேறு நட்சத்திரங்களாக இருக்கும்போது திசைகள் வேறு வேறாக இருக்கும். அது சில பேருக்கு யோக திசைகளாக இருந்துற வாய்ப்பு இருக்குது, பாதக திசையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது அவரவருடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் நாம் பரிசீலனை செய்தால் தான் முடியும். ஆகவே ஒரே ராசியில் திருமணம் செய்வதை கூடுமானவரை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யவும். இது திருமண பொருத்தம் பார்த்து செய்கிறவருக்கு. காதலித்து திருமணம் செய்கிறவர்கள் ராசி கேட்டால் திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அதெல்லாம் உண்மை இல்லை. அதனால் காதலித்து திருமணம் செய்கிறவர்களுக்கு இந்த பதிவு பொருந்தாது.
நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்ய இருப்பவர்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். ஆகவே என்னுடைய அரிய இந்த அனுபவ கருத்துக்களை கேட்டு மக்கள் அனைவரும் நலம் பெற வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மற்றொரு பதிவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.